Good morning students, this is from Vidyasri coaching centre Karaikudi. நம்ம மேக்ஸ் கிளாஸ் பார்த்துட்ருக்கோம். மேக்ஸ் கிளாஸில் லாஸ்ட்டு கிளாஸ் லாபம் பார்த்தோம். இப்போ வந்து லாபத்தோட கண்டினியூவில் ஒரு சம் பார்க்கலாம். அதுக்கப்புறம் லாபத்துக்கு அடுத்து லாப சதவீதம் பார்த்துருக்குறோம். நெக்ஸ்ட்டு நஷ்டம் பார்க்கலாம். அடுத்து தள்ளுபடி பார்க்கலாம். ஓகேங்களா? இப்போது லாப சதவீதத்தோட கண்டினியூட்டி பார்க்க போகிறோம். ஒரு வீட்டை வினோத் 27,50,000க்கு வாங்குகிறார். அவர் வீட்டை சீர் செய்வதற்கு 2,50,000 செலவிடுகிறார்.
இப்ப என்ன கிளாஸ் போற? ஏய்,
அந்த வீட்டை
சரி சார்.
33 லட்சத்துக்கு விற்கிறார். எனில் லாப அல்லது
அந்த யார்
நட்ட சதவீதம் காண்.
வெளியே
ஓகே, வினோத்துங்கிறவர் 27,50,000க்கு பொருளை வாங்குறாரு. அந்த ஒரு வீட்டை வாங்குறாரு. அந்த வீட்டை வந்து சீர் செய்கிறதுக்கு ஒரு 2,50,000 ரூபா செலவு பண்ணுறாரு. அந்த வீட்டை அகைன் என்ன பண்ணுறாருன்னா 33 லட்சத்துக்கு வந்து விற்கிறாங்க. அப்படின்னா அவருக்கு வந்து லாபம் சதவீதம் கிடச்சிச்சா இல்லை நஷ்டம் கிடச்சிச்சா அப்படின்னு நமக்கு கொஸ்டின் கேட்குறாங்க. இப்போது வாங்கிய விலை என்னன்னு ஃபஸ்ட்டு கொடுத்துருக்காங்க. வாங்கின விலை எவ்வளவு? வாங்கிய விலை வந்து 27,50,000. சீர் செய்தது எவ்வளவு? 2,50,000. அப்படின்னா மொத்த செலவு எவ்வளோ ஆயிருக்கு? 30 லட்சம் ஆயிருக்கு. ஓகே, 30 லட்சம் இருக்குது. அடக்க விலை அப்படின்னா அந்த வீட்டோட அடக்க விலை. அடக்க விலை எவ்வளவு? 30 லட்சம். அவர் எவ்வளோவுக்கு விற்கிறாரு? விற்ற விலை 33 லட்சம். அப்படின்னா அவரோட லாபம் எவ்வளோனா ரெண்டையும் மைனஸ் பண்ணால் அவருக்கு எவ்வளோ கிடைக்கும்? அவரோட லாபம் 3 லட்சம். ரெண்டையும் மைனஸ் பண்ணணும். ஓகே, நெக்ஸ்ட்டு லாபம் கிடச்சிருச்சு. அப்போ லாப சதவீதம் கண்டுபிடிக்கணும். லாப சதவீதம் ஈக்குவல் டு லாபம் அதோட அடக்க விலை இன்ட்டு 100. நமக்கு லாபம் எவ்வளோ கிடச்சிருக்கு? 3 லட்சம். அடக்க விலை, அதோட அடக்க விலை எவ்வளோ? 30 லட்சம் இன்ட்டு 100. இந்த ரெண்டு சைபருக்கு இந்த ரெண்டு சைபர் கேன்சல் பண்ணிடுவோம். இது இது இது. ஓகேயா? அடுத்து 1 3 3 10 3 30. அப்போது 10% அவங்களுக்கு லாபம் கிடச்சிருக்கு. ஓகேயா? Okay, next type 2. Type 2 பார்க்கலாம். டைப் 2வில் எந்த மாதிரி கேட்பாங்க அப்படின்னு சொன்னால், விற்பனை விலை கொடுத்துருவாங்க, லாபம் கொடுத்துருவாங்க, கொடுத்துட்டு அடக்க விலை என்ன அப்படின்னு கேட்பாங்க. அது வந்து டைப் 2. அடக்க விலை அப்படின்னு கொஸ்டின் கேட்டுட்டாங்கன்னா நீங்கள் இந்த ஃபார்முலா யூஸ் பண்ணணும். அடக்க விலை அப்படின்னு கேட்டாங்கன்னா 100 டிவைடட் பை 100, லாப சதவீதம் கொடுத்துருவாங்க. ஸோ லாப பர்சன்டேஜ் இன்டு விற்ற விலை.
ஓகே, இதுதான் டைப் 2க்கான ஃபார்முலா. அதாவது அடக்க விலை கேட்பாங்க, விற்ற விலை கொடுத்துருவாங்க, அதுக்கப்புறம் லாப சதவீதமும் கொடுத்துருவாங்க. கொடுத்துட்டு நம்மக்கிட்ட அடக்க விலை கேட்பாங்க. ஓகேயா? சரி, இந்த ஃபார்முலா வச்சு ஒரு சம் பார்க்கலாம். வியாபாரி ஒருவர் 30,000க்கு ஒரு மடிக்கணினியை 20% லாபத்தில் விற்கிறாங்க. அவர் அடக்க விலை என்னன்னு கேட்குறாங்க. அடக்க விலை நமக்கு கொஸ்டினில் கேட்குறாங்க. ஓகேயா? விற்பனை விலை என்ன கொடுத்துருக்காங்க? விற்பனை விலை எவ்வளோ கொடுத்துருக்காங்கன்னா 30,000 ரூபாய். 30,000 ரூபாய் விற்பனை விலை கொடுத்துருக்காங்க. லாபம் எவ்வளோ கொடுத்துருக்காங்க? லாபம் 20% கொடுத்துருக்காங்க. ஸோ நம்மகிட்ட கண்டுபிடிக்க சொன்னது அடக்க விலை. அடக்க விலை நம்ம கண்டுபிடிக்கணும். அடக்க விலைக்கான ஃபார்முலாவை ஃபஸ்ட்டு எழுதிக்கலாம். 100 டிவைடட் பை 100 ப்ளஸ் லாபம் பர்சன்டேஜ் இன்ட்டு விற்ற விலை. 100 அப்படியே வச்சுக்கலாம், ப்ளஸ் டிவைடட் பை 100 லாப சதவீதம் நமக்கு எவ்வளோ கொடுத்துருக்காங்க? 20 கொடுத்துருக்காங்க. இன்ட்டு விற்ற விலை என்ன கொடுத்துருக்காங்க? விற்பனை விலை 30,000 ரூபாய் கொடுத்துருக்காங்க. ஓகேயா? இப்போ நெக்ஸ்ட்டு 100 அப்படியே வச்சுக்கணும். 100 ப்ளஸ் 20 120 இன்ட்டு 30,000. ஓகேயா? ஓகே, இப்போ அடித்து கொடுக்கலாம். இந்த சைபருக்கும் இந்த சைபருக்கும் அடித்து கொடுத்துடலாம். ஓகேயா? இது ரெண்டாவது வாய்ப்பாடில் அடித்து கொடுப்போம்.
ஐ ரெண்டா 10, ஆறு ரெண்டா 12, இது 1 6 6, ஐ ஆறு 30, 30 பேலன்ஸு நமக்கு 3 சைபர் இருக்கும். அப்போது இதை 5 இன்ட்டு 5000, இது ரெண்டையும் மல்டிப்ளை பண்ணால் 25,000 நமக்கு கிடைக்கும். ஓகே, அப்போது அதோட அடக்க விலை, அந்த மடிக்கணினியோட அடக்க விலை என்னென்னா 25,000. ஓகே, ஓகே ஸ்டூடெண்ட், டைப் 2ஓட நெக்ஸ்ட்டு கொஸ்டின்ஸ் வந்து அடுத்த கிளாஸில் கண்டினியூ பண்ணலாம். அந்த சம்ஸ்லாம் போட்டு பாருங்கள். மாடல் கொஸ்டின்லாம் கிடச்சிச்சின்னா அதையும் நீங்கள் ட்ரை பண்ணி பாருங்கள். இதே மாடலில் எந்த சம் இருந்தாலும் இதை வச்சு போட்டு பாருங்கள், இந்த ஃபார்முலா வச்சு போட்டு பாருங்கள். கம்பல்சரி ஒரு நாளைக்கு ஒரு 10 சம்ஸாவது போட்டு பாருங்கள். உங்களுக்கு எக்ஸாமுக்கு ரொம்ப ஈஸியாக இருக்கும். இந்த கிளாஸ் வந்து உங்களுக்கு இப்போ முடியுது. இதோட கண்டினியூ வந்து நெக்ஸ்ட் கிளாஸில் ஸ்டார்ட் பண்ணுறோம். ஓகேயா? Thank you so much.